Hi guys, welcome to Useful Information channel. தெரியாததை தெரிந்து கொள்வோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து அதே office assistant, then night watchman, then driver போஸ்டிங்கும் போட்டிருக்காங்க. வாங்க அதை பத்தின வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அப்படியே தட்டி விட்டுருங்க. அப்பதான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். ஓகேவா? வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அதாவது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வேகன்சி வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அது வந்து no exam, only direct interview. டைரக்டா நீங்க போய் அட்டன் பண்ண இன்டர்வியூல தான் அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. இதுக்கு வந்து என்னைக்கு லாஸ்ட் டேட்னா 30/12, இந்த மாசம் 30/12 தான் லாஸ்ட் டேட்டு. நீ அதுக்குள்ள அப்ளை பண்ணிருங்க. தென் உங்களுக்கு ஏஜ் வந்து 18 கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அப்புறம் யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ அதிகபட்ச வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. எஸ்சினா 35, எஸ்சினா 35, எஸ்டி 35, எம்பிசி டிஎன்சினா 32, பிசி 32, ஓசினா 30. மொத்த பணியிடங்கள் 4. 4ல வந்து யார் யாருக்குன்னா பிசி அதர் தென் முஸ்லீம்ல 1, ஜென்ரல் 1. ஜென்ரல்னால எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். பிசி அதர் தென் முஸ்லீம்ல 1, ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல 1. தமிழ் மீடியம் படிச்சிருந்தீங்கன்னா இதுல அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வேணாலும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். தென் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், மிதிவண்டி ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். இந்த காலத்துல சைக்கிளோட தெரியாதவங்களே கிடையாது. ஸோ இவ்வளோதாங்க. அதுக்கு அந்த முன்னுரிமை சான்று ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் அட்டாச் பண்ணி இந்த இதுக்கு கீழே ஒரு ஃபார்ம் இருக்கும். இந்த ஃபார்மை நீங்க ஃபில் பண்ணி நீங்க அவங்களுக்கு அனுப்பிச்சு விடணும். அவ்வளோதான், வேற ஒண்ணுமே கிடையாது. ஈஸியான வேலை தான். இதை அனுப்பிச்சு விடுங்க. உங்களுக்கு கிடைக்கணும்னு தான் கண்டிப்பா இந்த போஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா லாஸ்ட் டேட் 30/12 தான். இந்த வீடியோ பாக்குறீங்க, அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்றீங்க, ஃபில் பண்ணி அனுப்பிச்சு விடுங்க. All the best. இதே மாதிரி வந்து இன்னொரு வேக்கண்ட் என்ன போட்டிருக்காங்கன்னா, இது ஓஏ, தென் நைட் வாட்ச்மேனுக்கும் அதே தான். நைட் வாட்ச்மேனுக்கு எத்தனை வேகன்சினா 3. எப்படியும் சேலரி வந்து ஒரு 23,000 கிட்ட இதுக்கு கிடைக்குங்க. அதுல 3ல வந்து யார் யாருக்குன்னா எஸ்சில 1, எம்பிசி டிஎன்சி அதுல 1, பிசி அதர் தென் முஸ்லீம்ல 1. இது நைட் வாட்ச்மேனுக்கு. தென் டிரைவருக்கு போட்டிருக்காங்க ஈப்பு ஓட்டுநர், அதாவது ஜீப் ஓட்டுநர் நினைக்கிறேன், அதான் ஈப்பு ஓட்டுநர் இருக்குது. இதுக்கு 4 வேகன்சி இருக்குது. SC, MBC, DNC, BC, BC முஸ்லீம். இது நீங்க கண்டிப்பா லைசன்ஸ் வச்சிருந்திருக்கணும். இது உங்களுக்கு யூஸ் இல்லைனாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. அப்ளிகேஷனை போட்டு பாருங்க. அப்பதான் நமக்கு நிறைய அப்ளிகேஷன் நிறைய இடத்துக்கு கொடுத்தாதான் நம்மளுக்கு அதோட இதெல்லாம் தெரியும். ஸோ இது கண்டிப்பா அப்ளை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you, bye.